Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்தை அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேவனுக்கு பிரியமான ஊழியக்காரர்களே, இந்த வேத சிந்தையில நம்ம எல்லாருமே கற்றுக்கொண்டு தேறுகிறவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு எபேசியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம், மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்ல மனதோடே ஊழியம் செய்யுங்கள். ஆமென். தேவனுடைய ஊழியக்காரர்களே, உங்களை பார்த்தா இந்த வேதத்துல அருமையான பவுல் எழுதுகிறான். இன்னைக்கு நம்மளுடைய ஊழியங்கள் எல்லாம் மனுஷனுக்கென்று நம்ம செய்யாம தேவனுக்கென்று செய்யணும். நல்ல மனதோடு கூட உத்தமமாய் நம் தேவனுடைய ராஜ்யம் வளருவதற்காக நாம் இந்த பூமியில அவருக்கென்று உபாசிக்கிறதும் அவருக்காக கூட்டங்கள் நடத்துகிறதும் இந்த அவர் வார்த்தைகளை இந்த பிரசங்க விடத்துல பிரசங்கிக்கிறதுமாய் காரியங்களை நம்ம செய்யணும். ஆனா நம்ம அதிக நேரம் சில நேரங்களை நாம என்ன பண்ணிடுறோம், நம்மளையும் அறியாம சில பேர், நான் அநேகம் சொல்லல, சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, நம்ம தப்பெருமைகளை இந்த பிரசங்க பீடத்திலிருந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதை எல்லாத்தையும் நிறுத்துகிறது நமக்கு நல்லது. தேவனுடைய வார்த்தையினாலும் நம்மளுடைய சாட்சியினாலும் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவான். நம்ம சாட்சிகளை ஷார்ட்டா சொல்லலாமே தவிர நம்மளுடைய பெருமைகளாய் பேசுகிறது, நம்மளுடைய நான் அது வாங்கினேன் இது வாங்கினேன், நான் அப்படியான இப்படியான, அங்க போனேன் இங்க போனேன், அதிகமா பாருங்க வெளிநாட்டுக்கு நான் போன பொழுது அப்படின்லாம் பேசுவாங்க. இது மக்களுக்கு தேவையில்லை. நீங்க எங்க போனா வர்றோம், ஊழியக்காரன் எங்க போறோம் வர்றாங்கிறது அந்த மக்களுக்கு தேவையில்லை. தேவனாகிய கர்த்தர் அவங்க இடத்துல என்ன பேசுகிறார், நம் வாழ்வதற்கு என்ன வழியை காட்டுகிறார் அப்படின்னு எதிர்பார்த்து ஜனங்கள் வருகிற இடத்துல நம்ம நம்முடைய பெருமைகளை பேசிக்கொள்ளாம தேவ வசனத்திலிருந்து சாட்சிகளாய் எடுத்து பேசுவோமானால் நிச்சயம் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வார்த்தைகளை நான் பேசும்பொழுது ஊழியக்காரர்களே, கொஞ்சம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நிறைய இடங்களில் நாமளும் கேட்டு இருக்கிறோம், தேவையில்லாத வார்த்தைகளை அலப்பி கொண்டு இருக்காம தேவ செய்தியை, ஆசீர்வாதமான காரியங்களை கர்த்தர் பேசினவைகளை நாம் எடுத்து உரைத்தால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஏன்னா இயேசுநாதரை நம்ம பின்பற்றுகிறோம். இயேசுநாதர் சொல்றார், என் சுயமா நான் இன்னும் பேசலப்பா, பிதாவானவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் பூமியில பேசிக்கிட்டு இருக்கிறேன், அதைத்தான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். நாம அவரை பின்பற்றுகிற நாம அவரை போல பிதாவானவர் இவைகளெல்லாம் மக்களுக்கு சொல்லியிருக்கிறார், இயேசு கிறிஸ்துவான இதையெல்லாம் செய்து முடித்தார் என்பதை தெளிவுபடுத்தி நமக்கு சொல்லுவோமானால் நிச்சயமாய் இந்த தேவனுடைய சபையில அநேக ஜனங்கள் உங்கள் ஆத்துமாக்களால் நிரப்பப்படுங்க. தேவன் வளரச் செல்கிறவர். அவருடைய புகழ்ச்சியை பாடுவதற்கு தான் நம்மளை ஊழியக்காரர்களாய் தெரிந்திருக்கிறார். நம்ம பணக்காரர்களோ ஏழைகளோ அதெல்லாம் யாரையும் முகதாட்சணை பார்க்கக்கூடாது. தப்புனா தப்பு தான், ரைட்டுனா ரைட்டு தான் போதிக்கிறவர்களாய் இருப்போமானால் தேவன் நம்மளை முழு மனதோடு ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அதனாலதான் இங்க வசனம் சொல்லுது, மனுஷனுக்கென்று நீங்க ஊழியம் செய்ய வேண்டாம், கர்த்தருக்கென்றே ஊழியம் செய்யுங்க. முகதாட்சனை பாராம எதுவானாலும் சரியானதை சரியென்றும் தப்புகளை தப்பென்று சொல்லி அந்த ஊழியத்தை நீங்கள் நடத்துவீர்களானால் கர்த்தர் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவார். உங்கள் விசுவாசிகளும் உங்கள் மூலமாய் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட நீங்கள் பாத்திரமுள்ளவர்களாய் இருப்பீங்கன்னு இந்த வேத சிந்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாம் ஒருவருக்கு ஒருவர் கர்த்தருக்குள் தேறினவராக வாழ்வோமானால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்கு நம்புகிறேன். God bless.